அடுத்த குடியரசுத் தலைவராக போவது யார்? உச்ச நீதிமன்றம் பிஜேபி கையிலா? காவிமயமாகும் நீதித்துறை. என்ன நடந்தது வாங்க பார்ப்போம். நம்ம உச்ச நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி யாருன்னா சந்திரசூட். அவரு வர பத்தாம் தேதி, அதாவது நவம்பர் பத்து பதவி விலக போறாரு. அதாவது பணிகாலம் முடிஞ்சு ஓய்வு பெறாருன்னு ஒரு தகவல் வந்திருக்கு. இந்த நிலையில தான் ஒரு முக்கியமான செய்தி கசிஞ்சிருக்கு. சந்திரசூட்டை நம்ம குடியரசுத் தலைவரா ஆக்குறதுக்கு முயற்சி போயிட்டு இருக்கு. அது மோடியோட திட்டமா இருக்குன்னு ஒரு செய்தி வெளியாயிருக்கு. ஏற்கனவே தெரியும் பிஜேபி மேல இவிஎம் மிஷின் பற்றி குற்றச்சாட்டு இருக்கணும். அந்த இவிஎம் மிஷின் மூலியமா மோசடி செஞ்சுதான் பல மாநிலங்கள வெற்றி பெற்றதாகவும், குறிப்பா ஹரியானா மாதிரி ஒரு சில மாநிலங்கள்ல ஆதாரத்தோட போய் தேர்தல் ஆணையத்தை அணுகுனாலுமே தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுதுன்னா பிஜேபிக்கு ஆதரவா தான் செயல்பட்டுச்சு. அப்பவே என்ன தகவல் வந்துச்சுன்னா தேர்தல் ஆணையத்துல இருக்க தலைமை பொறுப்புல இருக்க எல்லாருமே பிஜேபி ஆதரவாளர்கள், அவங்க எல்லாமே மோடியோட ஆளுங்க. அதே மாதிரி உச்ச நீதிமன்றத்திலே அவங்க ஆளுங்க இருக்காங்க அப்பவே சொல்லப்பட்டது. இப்படி இருக்க நிலையில தான் சில நாட்களுக்கு முன்பு உச்ச நீதிமன்ற தலைவரான சந்திரசூட் அவங்க வீட்டுல ஒரு விநாயகர் பூஜை வச்சிருக்காங்க. அந்த விநாயகர் பூஜைக்கு நம்ம நாட்டோட பிரதமரான மோடியே போய் கலந்துக்கிட்டாங்க. அப்பவே பல எதிர்ப்புகள் உண்டாச்சு, சர்ச்சையும் உண்டாச்சு. அது எப்படி ஒரு உச்ச நீதிமன்ற தலைவர் வீட்டுக்கு பிரதமர் போவாரா? அவங்க ரெண்டு பேருக்கும் அப்ப அந்த அளவுக்கு ஒரு நட்புறவு இருக்கா? பல கேசுங்க வந்து பிஜேபிக்கு சாதகமா தான் அவன் தீர்ப்பு வந்துட்டு இருக்கு. அப்ப அங்க இருக்க எல்லாருமே பிஜேபி ஆளுங்களா அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க. உச்ச நீதிமன்றத்துல உள்ள பழைய நீதிபதிகளாகட்டும், அங்க உள்ள வழக்கறிஞராகட்டும், அவங்க எல்லாருமே என்ன குற்றச்சாட்டு வச்சிருக்காங்கன்னா உச்ச நீதிமன்றம் பிஜேபிக்கு ஆதரவா செயல்படுது, அங்க உள்ள எல்லா நீதிபதிகளுமே பிஜேபிக்கு ஆதரவான வழக்குகளுக்கு அவங்களுக்கு சாதகமா தீர்ப்பு வழங்குறாங்க. அது மாதிரி யார் யாரெல்லாம் பிஜேபிக்கு ஆதரவா செயல்படுறாங்களோ அவங்க எல்லாருக்குமே ஒவ்வொரு பதவி, நாடாளுமன்ற உறுப்பினர், அது மாதிரி ஒவ்வொரு பதவி ஏற்கனவே அது மாதிரி நிறைய பேர் வாங்கியிருக்காங்க, அவங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். அந்த நிலையில தான் இப்ப அடுத்ததா குடியரசுத் தலைவரா சந்திரசூட்டை நியமிக்கிறதா பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. சந்திரசூட்டுக்கு அடுத்து உச்ச நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதியா யார் ஆகிறதா இருக்காங்கன்னா சஞ்சீவ் கன்னா. இத சந்திரசூட்டும் வழிபொழிஞ்சிருக்காங்க. அப்ப அடுத்ததுமே அவங்க ஆளுதானு ஒரு கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. அதே நிலையில நம்ம பார்த்தோம்னா மணிப்பூர்ல ஆகட்டும் மற்ற மாநிலங்கள் ஆகட்டும் அங்க உள்ள பழங்குடியின மக்கள் அவங்க வந்து ரொம்ப கஷ்டத்துல உள்ளாயிட்டு இருக்காங்க. சொல்ல போனா அவங்க இருக்கிற இடம் கூட அவங்களுக்கு சொந்தம் கிடையாது. அவங்களுக்குள்ளேயே ஒரு அமைதியின்மை ஏற்பட்டுட்டு இருக்கு. அவங்க என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, எங்கள்ல ஒருவரான குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவங்க இதை பத்தி எந்த நடவடிக்கையும் எடுக்கல, எங்களுக்கு அவங்க குரல் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பொதுமக்கள், எதிர்கட்சி அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அரசாங்கத்துல உள்ள எல்லாருமே மோடியோட கைபொம்மையா, நீதித்துறையெல்லாம் காவித்துறையை மாறுதா அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கீழே கமெண்ட்ஸ் சொல்லுங்க. இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோல சந்திப்போம். Stay tuned with Darwin.